வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Velavan Silks and Readymades Udumalaipettai. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுதுங்க. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். மார்க்கெட்டில் என்ன புது மாடல் வந்திருக்கு, என்ன டிசைன் வந்திருக்கு, அது சேலையாக இருந்தாலும் சரி, சுடிதாராக இருந்தாலும் சரி, மென்ஸ் கலெக்ஷனாக இருந்தாலும் சரி, எந்த கலெக்ஷனாக இருந்தாலும் புது மாடல் என்ன இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் Velavan Silks and Readymades தொடர்ந்து பின்பற்றணும், பயணிக்கணும். வாங்க எங்களோட பயணத்தோடு சேர்ந்து நீங்களும் சேர்ந்துக்குங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, சேலையில் இப்போ புதுசாக என்ன வந்திருக்கு, அதுலேயும் சில்க் காட்டனில். காரணம் என்ன அப்படின்னா, காட்டன் வேறு பட்டு வேறு. ஆனால் இந்த ரெண்டையும் சேர்த்தா மாடல் எப்படி இருக்கும்னு ஒரு காலத்தில் அறிமுகப்படுத்தினாங்க. அதற்கான வரவேற்பு அப்படிங்கிறது அதிக அளவில் இருக்குது. ஸோ வரவேற்பு எந்த ஒரு பொருளுக்கு அதிக அளவில் இருக்கோ அதில் நிறைய மாடல்களை கொடுத்தா மட்டும்தான் மார்க்கெட்டில் சர்வைவல் ஆக முடியும். அப்படி டெக்னாலஜியை பயன்படுத்தி நிறைய சில்க் காட்டன் சேலைகள் புதுசு புதுசாக புதுசு புதுசாக வந்துக்கிட்டு இருக்கு. அப்படி எந்த ஒரு புது மாடல் வந்தாலும் உடனுக்குடனே நீங்கள் வர வேண்டிய இடம் Velavan Silks and Readymades தான். ஏன்னா புது மாடல் சேலைகள் எது வந்தாலுமே Velavan Silks and Readymades உடனுக்குடனே வந்துடும். நீங்கள் பார்க்குறீங்க, நல்ல கலர்ஃபுல்லாக இருக்கிறது. அதே நேரத்தில் காட்டனும் கிடையாது பட்டும் கிடையாது, ரெண்டும் கலந்த கலவை அப்படிங்கிற மாதிரி தான். இதற்கான ப்ளவுஸை நீங்கள் பார்த்துட்ருக்குறீங்க. பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, இது சாம்பிள் மட்டும்தான். நீங்கள் பார்க்கக்கூடிய எல்லாமே சாம்பிள்ஸ் மட்டும்தான். இதுலேயும் நிறைய டிசைன்ஸ் இருக்குது, நிறைய கலர்ஸ் இருக்குது. நான் ஒரு ரெண்டு மூணு வீடியோவுக்கு முன்னாடி சொல்லியிருப்பேன், Velavan Silks and Readymades சேலைகளுக்கான கடல் அப்படிங்கிறத. உண்மையிலேயே அந்த கடலில் ஃபுல்லாக நம்ம காமிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரிஸ்க்கு. ரிஸ்க்குங்கிறத விட நமக்கு நேரம் பத்தாது. எத்தனை வீடியோ போட்டாலுமே அந்த கடலை ஃபுல்லாக முடிக்க முடியாது. ஏன்னா புதிய புதிய அலைகள் வந்து கொண்டு தான் இருக்கிறது. அலைகள் ஓய்வதில்லை அப்படிங்கிற மாதிரி தான். புதிய அலைகள் அப்படிங்கிறது புதிய டிசைன்களை தான் நான் சொல்கிறேன். அப்படி புதிய அலைகள் வரும்போது அந்த அலைகளில் ஓரமாக எது முன்னாடி வருதோ அதை மட்டும்தான் உங்களுக்கு காமிக்க முடியும். அப்படி நீங்கள் பார்க்குறதெல்லாம் இப்போ லேட்டஸ்ட்டாக இருக்கக்கூடிய ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய மாடல்ஸ். இந்த சேலையெல்லாம் எவ்வளவு இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கணிப்பு இருக்கும். ஆனால் இந்த சேலைகளினுடைய விலை அறுநூற்றி முப்பத்தி ஐந்து ரூபாயிலிருந்து ஆரம்பிக்கிறது. அறுநூற்றி முப்பத்தி ஐம்பது ஐந்து ரூபாயில் இந்த அளவுக்கு ஒர்க்கோட, அதாவது இந்த அளவு ஃபினிஷிங்கோட சேலை வேறு எங்கேயும் கிடைக்கும் கிடைக்காது. அதை பற்றி நான் பேச வரல. ஆனால் Velavan Silks and Readymades விலை குறைவு, தரமான ஆடைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும்னு இந்த சுற்று வட்டார பகுதி மக்கள் எல்லாருக்குமே தெரியும். பெரும்பாலும் என்ன அப்படின்னா, இப்போ வரக்கூடிய காலங்கள் எல்லாம் முகூர்த்த காலங்களாக இருக்கிறது. பெரும்பாலும் அந்த செய்முறை இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் சேலையை தேடி அலைய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கவே இருக்காது. Velavan Silks and Readymades எல்லா வகையான சேலைகளுமே இருக்கிறது. அதுலேயும் இப்போது கல்லூரி மாணவிகள் விரும்பி கட்டக்கூடிய இந்த சில்க் காட்டன் சேலைகள் பெரும்பாலும் என்ன அப்படின்னா, இப்போ காலேஜில் ஆனுவல் டே வரும், ஆனுவல் டே வர்றது மட்டும் இல்லாமல் ஃபேர்வெல் பார்ட்டியும் நடக்கும். ஸோ எல்லா கல்லூரி மாணவிகளும் இந்த மாதிரி வித்தியாசமாக புதிய ஆடைகளை அணிய வேண்டும், சேலைகளை கட்டணும் அப்படிங்கிற கான்செப்ட் அப்படிங்கிறது இப்போ வந்துட்டது. ஒரு காலத்தில் காலேஜுக்கு போகணும் அப்படின்னா சுடிதார், அப்புறம் மாடர்ன் ட்ரெஸ் ஏதாவது இருக்குமா அப்படின்னு தேடி கொண்டு இருந்த காலம் போய் இன்றைக்கி கல்லூரியில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னா சேலை அப்படிங்கிற அளவுக்கு வந்துருச்சு. அது உண்மையிலேயே தமிழ்நாட்டிற்கு ரொம்பவும் பெருமையான விஷயமாகத்தான் இருக்கிறது. தமிழ்நாட்டையும் தாண்டி இந்தியா முழுவதும் உலகம் முழுவதும் சேலைகளுக்கான மோகம் அப்படிங்கிறது அதிகரித்து கொண்டு தான் இருக்கிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நிச்சயமாக எல்லோரையும் திருப்திப்படுத்தணும் அப்படிங்கிற கடமை Velavan Silks and Readymades இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு தடவை உள்ளே வந்து இந்த மாதிரி சேலைகளை நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா இதையும் தாண்டி என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது, என்னென்ன டிசைன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். சேலைகளுக்கு மட்டும்தான் இதுவா அப்படின்னா இல்லை. நாளைக்கு வேறொரு செக்ஷனோட பார்ப்போம். நன்றி நன்றி.